புதைக்கப்பட்ட எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி மாதம் இருபதாம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ் நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படு படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர். அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வடமாகாணத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுசல படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. மன்னார் மனித புதைகுழி இது தை மாதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மன்னார் பழைய சதோசா கட்டட பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தி மூன்று எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதில் இருபத்தி எட்டு பேர் சிறுவர்களாகும். இந்த அகழ்வின் போது இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மெலிவன் மாரி பிஸ்கட் வெற்று பையொன்றும் வெளிப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி இது ஆடி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விடுதலை புலிகள் இயக்க போராளிகளின் சீருடைகள், அவர்களின் இயக்க அங்கத்துவ இலக்க தகடுகள், உள்ளாடைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அதிகமான உள்ளாடைகள் பெண்களுக்குரியவையாகும்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி இது பதிமூன்றாம் தேதி மாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கட்டுமான பணிகளின் போது முதன்முறையாக இப்பகுதியில் மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து நீதிமன்ற கட்டளைமைக்கு அமைய வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இதுவரை பத்தொன்பது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் மூன்று எலும்புக்கூடுகள் சிசுக்களினதாகும். இவற்றை விட இன்னும் பல புதைகுழிகள் காணப்படலாம் என நம்பப்படுகின்றது. பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமி கூட்டு பாலியல் வல்லுறவு மற்றும் படுகொலை வழக்கின் பிரதான எதிராளியான முன்னாள் லான்ஸ் கோப்ரல் sumanthiran ராஜபக்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நீதாய விளக்கம் மன்ற முன்னிலையில் செம்மணியில் மனித புதைகுழி இருப்பதை வெளிப்படுத்தினார். இதன்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் யாழ்ப்பாணம் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வந்ததுடன் இராணுவத்தினால் கைது செய்யப்பட்டு காணாமல் போன முன்னூறுக்கும் அதிகமானோர் செம்மணியில் புதைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்ப கட்ட விசாரணைகளில் பதினைந்து உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. தடயவியல் நிபுணர்களின் கூற்றுப்படி உடல்களில் சித்திரவதைக்குள்ளான தடயங்கள் காணப்பட்டுள்ளன. இருபத்தி மூன்று ஆவணி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் தீவக பிரதேசங்களான மண்டைதீவு, அல்லைப்பிட்டி, மண்கும்பான் ஆகிய இடங்களை சார்ந்த எழுபது இளைஞர்கள் இராணுவத்தினால் கொல்லப்பட்டனர். இதுவரையில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் மண்டைதீவு பகுதியில் உள்ள கிணற்றிலிருந்து சடலங்கள் எடுக்கப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. இராணுவத்தினால் கொண்டு செல்லப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு மண்டைதீவு கிழக்கு பகுதியில் உள்ள கிணற்றுக்குள் போட்டு போடப்பட்டிருக்கலாம் என பரவலாக நம்பப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆவணி ஆறாம் தேதி இலங்கை இராணுவம் முஸ்லிம் ஊர்காவல் படையினரும் அம்பாறை மாவட்டம் திராய்கேணி கிராமத்தை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு பேரை வெட்டி கொன்றனர். இதில் ஒரு பெண்ணும் அவரது ஒன்றரை வயது குழந்தையும் அடங்குவர். சம்பவம் நடந்த இடம் திராய்யக்கேணி பெரிய தம்பிரான் மற்றும் பிள்ளையார் ஆலயத்துக்கு முற்புறம் ஆகும். கொல்லப்பட்டவர்களை பொதுமக்கள் தாமே ஆலய முன்வளாகத்தில் கிடங்கு வெட்டி உடலங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக போட்டு புதைத்துவிட்டு காரைதீவு அகதி அகதிகள் முகாமுக்கு சென்றுவிட்டனர்.
கிழக்கு மாகாணத்தில் பல கூட்டு படுகொலைகள், கூட்டு கடத்தல்கள் நடைபெற்றுள்ளன. உதாரணத்துக்கு வந்தாறுமூலை பல்கலைக்கழக வளாகத்தில் இருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் இராணுவத்தால் கொல்ல கொண்டு செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தனர். சத்துருக்கொண்டானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்டாதி ஒன்பதாம் தேதி அன்று ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு பேர் குழந்தைகள், சிறுவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இளம் பெண்கள், ஆண்கள் உள்ளடங்களாக இராணுவத்தால் கொண்டு செல்லப்பட்டனர். அதன் பிறகு இவர்கள் பற்றி தகவல்கள் உறவினர்களுக்கோ ஊரவருக்கோ கிடைக்கவில்லை. எனவே இலங்கை அரசானது பக்க சார்பற்று உண்மையை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டவும் பொறுப்பு கூறலை அமல்படுத்தவும் வேண்டுமென நாம் அரசை கோருகின்றோம். வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு இலங்கை, இருபது ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.